ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், இதுதான் கஞ்சி தண்ணி. சோறு இப்போ தான் வடித்தேன். இங்கே பாருங்கள், இன்றைக்கான சமையல் நம்ம வீட்டில். எனக்கு பயங்கரமான ஃபீவரு. அதனால் வந்து நேற்று வச்ச ரசத்தை வச்சு இன்றைக்கி உருளைக்கிழங்கு பொரியல் மட்டும் செஞ்சுட்டேன். இதுதான் இன்றைக்கான சமையல். சுட சுட சாதம், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல். பாருங்கள், உருளைக்கிழங்கு வறுவல். அதுக்கப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா நேற்று வச்ச ரசம். இதை வச்சு நான் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்றேங்க. ஏன்னா வந்து எனக்கு உடம்பு நிலமை சரியில்லை, ஃபீவர் அதிகமாக இருக்குது. என்னன்னு தெரில, கொசு கடிச்சதுனாலே என்னன்னு தெரில, ஓவர் கொசு கடி. மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வேலைகள் செய்வதற்கு இறைவன் எனக்கு தெம்பு கொடுத்ததுக்காக நன்றி சொல்கிறேன். உங்களுக்கு வீடியோ பார்க்குற உங்களுக்கும் நான் நன்றி சொல்கிறேன். மக்களே, மறக்காமல் லைக் ஒன்று போட்டு விட்ருங்க. பாய் மக்களே.